உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த உரமில்லா வேளாண்மை அப்படின்ற பதிவு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் ஏற்கனவே வந்து இயற்கையில் உள்ள உரங்கள் என்னென்னு பார்த்தோம். அடுத்தது என்னென்ன பாக்டீரியாக்கள் மிக முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்களை எப்படி நம்ம நிலைநிறுத்துறது, அதை நிலைநிறுத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாக்டீரியாக்களை நிலைநிறுத்துறதுக்கு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை வேளாண்மை தாங்க துணை புரியுது. இயற்கை வேளாண்மையில் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுமே பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணுறதும் மண்ணில் நிலைநிறுத்துறதும் தான் பண்ணிகிட்ருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இயற்கை ஈடுபொருட்கள், நம்ம இயற்கை உரங்களாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களும், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த மண்ணுக்கு மேலே பயன்படுத்தக்கூடிய மூடாக்கு அப்படின்ற முறை, அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பன்மைய உயிர் உயிர் சூழல்னு சொல்லுவாங்க, பயோடைவர்சிட்டி, அதை உருவா உருவாக்குறது தான் பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்கெலாம் மண்ணை மண்ணின் மேலே நிலைநிறுத்தும். இப்போ இதில் ஒரு ஒரு விவசாயிக்கு இதில் என்ன மாறுபட்ட சிந்தனை வரும்னு பார்த்திங்கன்னா, மூடாக்குன்றது எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்த முடியாது. இப்போ நெல்லுலாம் பயிர் வைக்கிறோம்னா மூடாக்கு பயன்படுத்த முடியாது. அந்த உயிரியல் பன்மைய சூழல் அப்படின்றது பயோடைவர்சிட்டி அப்படின்னு க்ரியேட் பண்ணணுன்னா பார்த்திங்கன்னா நாம் மரங்கள், பழைய மரங்களை நட்டு அந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணால் தான் பண்ண முடியும். இப்போ சுபாஷ் பாலேக்கர் சொல்லியிருக்க ஃபைவ் லேயர் மெத்தட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெத்தடு பண்ணும்போது தான் இந்த உயிரியல் பன்மைய சூழல்னு சொல்லக்கூடிய பயோடைவர்சிட்டியை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ இந்த முறைகளெல்லாம் பயன்படுத்தினா மண்ணுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய சூழலை நாம் என்ன பண்ணலாம், உற்பத்தி பண்ணிடலாம். அது எப்போவுமே வந்து நிலைநிறுத்தக்கூடிய அளவில் நம்ம என்ன பண்ணலாம், அந்த சூழலை மண்ணுக்கு மேலே உற்பத்தி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி சூழல் உற்பத்தி பண்ணி பா தாவரங்களையோ இல்லை பயிர்களையோ நம்ம உற்பத்தி பண்ணிட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த பாக்டீரியாக்களுடைய பெருக்கம் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். இந்த பாக்டீரியாக்கள் வந்து இந்த பாக்டீரியாக்கள் பெருக்கம் அதிகமானாலும் அதனுடைய கால அளவுன்னு ஒன்று இருக்குது. அது இவ்வளோ நாள் தான் உயிர் வாழுன்ற டைம் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா அந்த பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகிறதும் அழியிறதும் உற்பத்தி ஆகிறதும் அழியிறதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ இதுங்க தொடர்ந்து அதிகமாக உற்பத்தி ஆக ஆக என்ன ஆகும்னா, பாக்டீரியாக்களோட கழிவு, இந்த நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மூடாக்கு அப்படின்ற மாதிரி தாவர கழிவுகள் எல்லாமே விழுந்து விழுந்து மண்ணில் பார்த்திங்கன்னா கரிம சத்துக்கள் அதிகமாகிடும். கார்பன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே போகும். இந்த கரிம சத்துக்கள் அதிகமாக இருந்தாலே நம்ம மண்ணுடைய மேல் பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிர் சூழலும் உயிர்கள் அந்த பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய பொருட்கள் அதிகமாகிறதும் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளம் சேர்க்கக்கூடிய ஒரே வழி. இதுக்கு துணை புரியக்கூடியது தான் நம்ம இயற்கை உரங்கள். இந்த இயற்கை உரங்கள் நம்ம இயற்கை நம்ம நிறைய சொல்கிறோம் இல்லைங்க, ஜீவாமிர்த கரைசல், இந்த பழக்கரைசல், ஈயம் கரைசல், பஞ்ச பஞ்சகவ்யா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண்ணின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்கிறதுக்கும் ஏற்கனவே இருக்கிற பாக்டீரியாக்களை வந்து நிலைநிறுத்துறதுக்கான வழியை தான் செய்யுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, இந்த உரமே இல்லாத தன்மைக்கு நிலத்தை மாற்றணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த பாக்டீரியாக்கள் உற்பத்தி செய்கிறத நாம் வந்து உறுதி செய்யணும். தொடர்ந்து இந்த பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி செய்துக்கிட்டே இருக்கணும், உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கணும், தன்னை தானே வந்து மறுசுழற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான சரியான அந்த கால சூழ்நிலையை வந்து நம்ம மண்ணில் வந்து உற்பத்தி செய்து கொடுக்கணும். இதுக்கு சிறந்த வழின்னு பார்த்தீங்கன்னா மூடாக்கு தான். மூடாக்கு பயன்படுத்தணும். மண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த உழவில்லா வேளாண்மை, நம்ம இப்போ உரமில்லா வேளாண்மை பற்றி பேசுகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உழவில்லா வேளாண்மைன்னு வரும். இந்த உரமில்லா வேளாண்மைக்கு நிலத்தை தயார் பண்ணணுன்னா உழவில்லாத தன்மைக்கு நம்ம நிலத்தை கொண்டு போயிடணும். இப்போ உழவே இல்லாத அளவுக்கு நிலத்தை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மண்ணுடைய உயிர் சூழல் உற்பத்தியாகி இந்த பாக்டீரியாக்கள் வந்து பல மடங்கில் வந்து பெருக்கமடைஞ்சால் மட்டும்தான் மண் வந்து உழவே செய்யாத அளவுக்கு மண் பண்படும். அப்போ நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த உயிர்களை உற்பத்தி செய்துட்டாலே நாம் வந்து வேளாண்மையில் வெற்றி அடைஞ்சிடலாம். இதுங்களை உற்பத்தி செய்து மண்ணில் எப்பவுமே நிலைநிறுத்துகிற தன்மையை கொண்டு வந்துட்டோம்னா நாம் வேளாண்மையில் நிச்சயமாக வெற்றி அடையலாம். சரிங்களா? அப்போ அந்த நிலைநிறுத்தக்கூடிய வேலைகளை தான் நம்ம செய்யணும். அதுக்கு தான் என்ன ஆகும்னா இயற்கை உரங்கள் நமக்கு துணை நிற்கிது. இந்த இயற்கை உரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்களை நிலைநிறுத்துறதுக்கு தான் பண்ணும். இயற்கை உரங்கள் நேரடியாக பயிர்களுக்கு போகுமான்னு கேட்டால் போகாது. அதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மண்ணுக்கு தான் உரமாகும்.
இயற்கை உரங்கள் எல்லாமே மண்ணை தான் வளப்படுத்தும், மண்ணில் இருக்க நுண்ணுயிர்களை தான் உற்பத்தி செய்யுமே தவிர நேரடியாக பயிர்களுக்கு உணவுன்னு பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள் எதுவுமே பயிர்களுக்கு நேரடியாக உணவு பண்ண போகாது. இயற்கை வேளாண்மையினுடைய அடிப்படை தத்துவம் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு உரமிடுதல் தானே தவிர பயிர்களுக்கு உரமிடுதல் கிடையாது. அப்போது இந்த பாக்டீரியாக்களை நிலைநிறுத்துறதுக்கு தான் இயற்கை உரங்கள் நமக்கு பயன்படுது. பாக்டீரியாக்களை நாம் நிலைநிறுத்திட்டாலே உரமில்லா வேளாண்மைக்கு நாம் நிலத்தை கொண்டு போயிடலாம். உரம் இல்லாமலே ஒரு ஒரு வருடமும் பயிர் செய்து நாம் என்ன பண்ணலாம், அதிகபட்சமான மகசூலையும் எடுக்க முடியும். அதை தான் இப்போ எல்லாம் நிறைய பேர் இயற்கை வேளாண்மையை சாதிச்சு காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உரமே இல்லாத அளவுக்கு அவங்க நிலத்தை கொண்டு போக மாட்றாங்க. உரமே இல்லாமல் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரமே இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணணும் அப்படின்னா மண்ணையே வந்து தேவையான அளவு உற்பத்தி செய்து கொள்கிறதுக்கு நம்ம கொடுக்கணும். இரண்டாவது பார்த்திங்கன்னா, நாம் வந்து லாபத்துக்காக வேளாண்மை செய்கிறத முதல்ல நிறுத்தணும். லாபத்துக்காக வேளாண்மை செய்கிறதுனால தான் நாம் என்ன பண்ணுறோன்னா உரங்களை வந்து கொட்ட வேண்டிய அவசியமே இருக்குது. இயற்கையாக மண் நம்ம தன்னைத்தானே வடிவமைச்சுக்கிட்டு மண் வளமாகிற வரைக்கும் நம்ம லாபத்தை பார்க்காம மண் வளமாக மாறினதுக்கு பிறகு அதற்கு பிறகு நாம் வந்து நம்ம பயிர் செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்கு அதிகபட்சமான மகசூலை வந்து மண்ணில் இருக்க உயிர்கள் மூலிமா நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முதல்ல மண்ணை வளப்படுத்தணும். மண்ணை வளப்படுத்திட்டு தான் நாம் என்ன பண்ண முடியும், அதுக்கிட்ட இருந்து நம்ம அதிகபட்சமான மகசூலை எதிர்பார்க்கணும். அப்போது நம்ம மண் அந்த பே பாக்டீரியாக்களை நிலைநிறுத்துறதுக்கு தான் இந்த இயற்கை உரங்கள் எல்லாம் பயன்படுது. இதில் இருக்கிறது மூணே மூணு வழிமுறைகள் தான். ஒன்று இயற்கை உரங்களை பயன்படுத்துறது, ரெண்டாவது மூடாக்கு பயன்படுத்துறது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பயோடைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய உயிரியல் பன்மைய சூழலை வந்து மண்ணுக்கு மேலே உற்பத்தி பண்ணி தர்றது. இந்த மூணுத்தையும் நம்ம உற்பத்தி பண்ணுறது தான் உரமில்லா வேளாண்மையில் மிக முக்கியமான விஷயம். இதுக்கேற்ற போல் நம்ம பண்ணிட்டோம்னா நாம் வந்து நிச்சயமாக வேளாண்மையில் வெற்றி அடையலாம். எந்த ஒரு உரமும் இல்லாமல் விவசாயம் பண்ணலாம். அடுத்தடுத்த பதிவுகளை மீதி என்ன இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அடுத்த பதிவுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரங்களை வந்து இந்த அதாவது எப்படி உயிர்கள் இந்த உயிர் சூழலை வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரிங்களா? அது ஒரு ஒரு சில வழிமுறைகள் நான் பயன்படுத்தின வழிமுறைகளை வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் அடுத்தடுத்த பதிவுகளில் என்ன உரங்கள் எதுக்காக பயன்படுது, இப்போ இயற்கை உரத்தில் எடுத்துப்போமே அது எப்படி எப்படிலாம் பயன்படுது அப்படின்னு பார்ப்போம். என்னென்ன உரங்களில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். என்ன பயிர்கள், நான் ஒரு சில அட்டவணை வச்சுருக்கேன், அந்த அட்டவணைகள்லாம் பார்ப்போம். அதில் வந்து என்னென்ன பயிர்களுக்கு எப்படிலாம் உரம் கொடுக்கலாம், இந்த உரங்களே வந்து எப்படி எப்படி மாற்றி கொடுக்கறது, உரங்களே இல்லாமல் இருக்கிறதுக்கு எளிமையான உரங்கள் என்னென்ன, நான் என்னுடைய இப்போ இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் என்னென்னலாம் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், என்னென்னலாம் என்னோடய நிலத்துல பயன்படுத்தி பார்த்தேன், அதையெல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளை நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. இதிலெல்லாம் செலவுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளுடைய மிக முக்கியமான நோக்கமே என்னென்னா செலவுகளை குறைக்கணும். நம்ம வெளியிலேருந்து எந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய செலவுகளை குறைச்சி குறைச்சி அதிகப்படியாக நம்ம வந்து லாபம் பார்க்கணும். அதிகப்படியாக நம்ம வந்து உற்பத்தி திறனை மேம்படுத்தணும். மண்ணில் வந்து வளத்தை அதிகப்படுத்தணுன்றது தான். இப்போ அதற்கான தகவலெல்லாம் நான் அடுத்தடுத்து பதிவுகளில் கொடுக்குறேன். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. புதுசாக பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு இதை ப கொண்டு போய் சேருங்க. நம்ம வந்து ஒரு உன்னதமான இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். நம்ம இந்த பதிவுகளுடைய எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தை வந்து மேலும் மேலும் வளப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் தான். எந்த அளவு நம்ம நிலத்தை வளப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம நிலத்தை வந்து உழவு செய்யாமல் உரம் போடாமல் எல்லா பயிர்களுக்கும் தேவையான அளவு எப்படி நம்ம முன்னோர்கள் விவசாயம் பண்ணாங்களோ, முன்னோர்கள் பயிர் பண்ணும்போது எந்த விதத்துலேயும் இடுபொருட்களோ பூச்சிக்கொல்லி மருந்துகளோ எதுவுமே பண்ணாமல் எப்படி அதிகபட்சமான விளைச்சலை எடுத்தாங்களோ அதே முறைக்கு தான் நம்ம வந்து நம்ம நிலத்தை திரும்ப கொண்டு போகிறோம். நம்ம புதுசாக விவசாயம் பண்ணுறோன்னா பரவாயில்ல, நம்ம ஏற்கனவே நம்ம நிலத்தை வந்து பல உரங்களை போட்டு கெடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் சரி பண்ணி எப்படி வந்து திரும்பவும் அந்த அந்த நிலைமைக்கு நம்ம மண்ணை கொண்டு போகலாம் அப்படின்றது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் இதை வந்து எல்லாருக்கும் கடத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இது எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதனுடைய உண்மையான பயனை வந்து நம்ம பெற முடியும். நன்றி, வணக்கம்.